அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வரணுங்க. உடுமலை டு பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டருங்க. என்ன பஸ் ரூட் மேலே அமைஞ்சிருக்குங்க பூமி. பஸ் ரூட்டுங்க இது. 2 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிணறு இல்லைங்க, ஒரு சர்வீஸுங்க, ஒரு போர்வெல் இருக்குதுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. சுற்றி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ரோடு ஃபேஸ் பார்த்திங்கன்னா 300 அடிங்க மொத்தம். இது பிஏபி வாய்க்க தண்ணியும் பாய்ங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. நம்ம இதை வாங்கி விவசாயம் பண்ணலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற கைடு இருந்தால் தோப்பு பண்ணலாம். இல்லை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பேக்கருக்கெல்லாம் சூப்பர் லேண்டுங்க. நம்ம வாங்கினோம்னா ஒரு சைடு மட்டும் ஃபென்சிங் போகிற மாதிரி வருங்க. இது ரேட் பார்த்திங்க அப்படின்னா 2 ஏக்கரா 30 சென்ட் சேர்ந்து நம்மளுக்கு மொத்தமாக விலை சொல்கிறாங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா 1,60,00,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.